மேரேஜ்க்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir.
என்னதான் இருந்தாலும் நம்ம பொண்ணோட மேரேஜுக்கு நாங்க வராம எப்படி?
நிஷா, இந்த சாரில நீ ரொம்ப ரொம்ப அழகா இருக்க. என் கண்ணே பட்டுடும் போல இருக்க, அவ்வளவு அழகா இருக்க. அப்படியே தங்க மாதிரி ஜொலி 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 ஜொலின்னு ஜொலிக்கிற.
பின்ன ஜொலிக்காம நான் இந்த சாரிய the great designer கிட்ட டிசைன் பண்ணேன். இவளோட சாரியில மட்டுமே கிட்டத்தட்ட 1 kg gold use பண்ணியிருக்கோம். ஏன் பொண்ணோட மேரேஜ் அப்ப கிராண்டா இருக்க வேணாமா? இந்த கல்யாணத்துல ஒன்று ஒன்றத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கோம். அதே மாதிரிதான் இந்த சாரியும். நாளைக்கு மீடியா ஃபுல்லா என் பொண்ணோட சாரி தான் பிரபலமா பேச போறாங்க. அதனால கொஞ்சம் டெலிகேட்டா இருக்கட்டுமேனு இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி இவங்க அண்ணன் டிசைன் பண்ணி கொடுத்தான்.
வாவ் நிஷா, ராஜ் மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
என் தங்கச்சியோட மேரேஜ் ஃபைனலி அவ இன்னொரு வீட்டுக்கு போக போறா. இத பத்தி நினைச்சாலே எனக்கு ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு. என்னை விட்டு தூரமா போயிருவாள. நான் சின்ன வயசுல இருந்து அவளை தூக்கி வளர்த்தேன். ஆனா இப்ப அவ என் கையை விட்டு போறான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா நான் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா இதுக்கப்புறம் அவ என் கூட இருக்க மாட்டாளேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு.
அவன் தங்கச்சிய பத்தி நினைச்சு ஃபீல் பண்றானோ? சரி, போய் காம் டவுன் பண்ணுவோம். என்ன ராஜ், என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி சோகமா இருக்க?
சோகமாவா? என்னை பார்த்தா என்ன சோகமா இருக்கிற மாதிரியா இருக்கு? நான் சோகமாலாம் இல்ல. டேய், இன்னைக்கு என் தங்கச்சி கல்யாணம்டா, நான் ஏன்டா சோகமா இருக்க போறேன்? எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் தங்கச்சிக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்துல மட்டும் அப்பா கூட இருந்திருந்தான்னா கண்டிப்பா என்னைய பத்தி சந்தோஷப்பட்டிருப்பாரு. ஒரு அண்ணனா என்னோட எல்லா கடமையும் நான் முடிச்சிட்டேன்னு பார்த்து அவர் ரொம்ப பெருமைப்பட்டிருப்பார்ல.
சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லி பொய்யெல்லாம் சொல்லாத. நிஷா வேற வீட்டுக்கு போப் போறான்னு வருத்தத்துல இருக்கேன்னு சொல்லு.
ஏய், அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா.
ஏய் ராஜ், உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்டா, பொய் சொல்லாத சரியா? என்ன அவ என்ன ரொம்ப தூரமா போயிட போறா? நாளைக்கே உன்னோட ஒரு கம்பெனி அவ பேர்ல எழுதி வச்சுட்ட, அடுத்து சிஇஓ ஆயிடுவா, உன் கம்பெனில ஒரு பார்ட்னர் ஆயிடுவா, நம்ம கூட சேர்ந்து ஒர்க் பண்ண போறா. என்னமோ எங்கேயோ வெளிநாட்டுக்கு கட்டி கொடுத்த மாதிரி இவ்ளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கியேடா. நம்ம தங்கச்சி நம்ம கூடயே தானே இருக்க போறா, அப்புறம் என்ன கவலை?
அது சரி, உனக்கு ஒண்ணு தெரியுமா விவேக்? நான் இன்னைக்குதான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். ஃபைனலி என்னோட செல்ல தங்கச்சி நிஷாக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னு.
அது உன் மூஞ்சிய பார்த்தாலே ரொம்ப தெரியுதுடா.
ராம், இங்க வாப்பா.
ஆ வரேம்மா.
என்ன பிளஸ் பண்ணுங்க அண்ணா.
என் பிளெஸிங்ஸ் எப்பயுமே உன் கூட இருக்கும் நிஷா. நீ இதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், சரியா?
ஓகே அண்ணா.
அப்புறம் என்ன, உங்களோட பெரிய பொண்ணுக்கு சக்சஸ்ஃபுல்லா கல்யாணம் ஆயிடுச்சு. அடுத்து என்ன, ராஜுக்கு தானே கல்யாணம்?
ஆஹா, நீங்களே இந்த விஷயத்த அவனுக்கு புரிய வைங்க. நான் பல முறை கல்யாண விஷயத்த பத்தி பேசினாலே அவன் புரிஞ்சுக்க மாட்டான். அட்லீஸ்ட் நீங்களாச்சும் புரிய வைங்களேன்.
அம்மா போதுமா. டேய் விவேக், நாளைக்கு ஒரு கிளைண்ட்டுக்கு முக்கியமான டாக்குமெண்ட் நம்ம ஷேர் பண்ணணும்ல, அந்த ஒர்க் இன்னும் பெண்டிங்கா இருக்கு. வாடா நம்ம போய் அதை முடிப்போம். காலையிலேயே நான் அந்த டாக்குமெண்ட்டை ஷேர் பண்ணணும்.
ஹே, அந்த ஒர்க்கை நம்ம அப்புறமேட்டு கூட பார்க்கலாம்டா. இங்க எல்லாரும் முக்கியமான விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. எஸ்கேப் ஆகலாம் ட்ரை பண்ணாத.
ஹே, it's very அர்ஜென்ட்ரா. நான் இப்பயே போய் மெயில் பண்ணி ஆகணும். நீ வரதா இருந்தா வா, இல்லனா நான் போறேன்.
ஓ சாரி மிஸ்டர் ஜென்டில்மேன், அவன் எப்பயுமே இப்படிதான். நானும் இப்ப போய் ஆகணும். Please sorry.
ஓகேப்பா. இந்த மாதிரி பெரிய பெரிய பிசினஸ் மேன்லாம் கல்யாணத்துல அவ்வளோ ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு பிசினஸ் மட்டும் தான் வாழ்க்கையா இருக்கும். அடுத்த பிசினஸ்ல எப்படி முன்னேறலாம், இன்னும் நிறைய ஏர்ன் பண்ணலாம், இந்த ஒரு திங்கிங் மட்டும் தான் இருக்கும். அதனால ராஜ் எப்படி இருக்கிறது எனக்கு ஒன்றும் புதுசா தெரியல. ஆக்சுவலி நல்லா சர்ப்ரைசிங்கா இருக்கு. ராஜ் அவரோட கம்பெனி மேல இந்த அளவுக்கு ஆவலா இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப நிம்மதியா இருக்கு. ஆக்சுவலி இத பத்திலாம் நானும் ராஜ் கிட்ட இருந்து நிறைய கத்துக்கணும். அதனால நான் எதுவும் நினைச்சுக்கல. நீங்க போறதா இருந்தா போலாம்.
Okay sir.
நீங்களே பாத்தீங்களா, இதுதான் நிலைமை. நாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். அவனுக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியை கொடுக்கணும், அவனுக்கும் ஒரு லைஃப் அமைச்சு தரணும்னு. ஆனா ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டே இருக்கான். எங்களால என்ன பண்ண முடியும்? முடிஞ்ச அளவுக்கு ட்ரை நாங்களும் எங்க சைட்ல இருந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா அவனுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாத போது எங்களால ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா?
நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். பட் என்னதான் இருந்தாலும் ஒரு அம்மாவா பையனுக்கு கல்யாணம் பண்ணி பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுல நீங்களும் ரொம்ப ஆவலா இருப்பீங்க. அவர் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா நல்லது. வேலை வேலைன்னு வேலையிலே இருக்க முடியாதுல்ல. அவருக்குன்னு ஒரு குடும்பம் வேணும். அந்த குடும்பத்தை அவர் பாத்துக்கணும். அப்படி இருந்தா தானே நல்லா இருக்கும். தங்கச்சி தம்பிங்களுக்கே இவ்ளோ சுத்தி அழிச்சிட்டா அப்புறம் அவருக்குன்னு என்ன இருக்கு? அதனால நீங்க சீக்கிரம் அவருக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஆ, எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சுச்சு. நான் திரும்பி அவன்கிட்ட இதை பத்தி கண்டிப்பா பேசி பார்க்கறேன். அடுத்த கல்யாணம் கண்டிப்பா ராஜ்கா தான் இருக்கும். அந்த இன்விடேஷனும் கண்டிப்பா உங்களுக்கு வரும். இப்போ நீங்க போய் இந்த வெட்டிங்கை என்ஜாய் பண்ணுங்க.
Okay Shilpa, you carry on. வாங்க போலாம்.
ஆ வா போலாம்.
அம்மா, கல்யாணம் கல்யாணம்னு சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்னோட ப்ரொஃபசர் இருக்கார்ல, அதான் சுரேஷ் மைந்தர், இந்த இந்தியாலேயே the third top businessman. அவர் அவரோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல ரொம்பவே ஆவலா இருக்காருமா. நேத்து கூட என்கிட்ட கால் பண்ணி இந்த விஷயமா பேசினாரு. என் பொண்ணை பத்தி உங்க அண்ணா கிட்ட பேசுங்க, பிடிச்சிருந்தா நம்ம உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாருமா. நான் அவர்கிட்ட என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அடுத்த டைம் நான் கால் பண்ண என்னமா சொல்லட்டும்?
We are not interested in the marriage. நம்ம நிறைய டைம் டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் அவருக்கு புரிய வச்சுட்டோம். ஆனால் திரும்பி திரும்பி அவரோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல இவ்வளோ ஆர்வம் காட்டுறாரு.
எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் ராஜுக்கு மட்டும் கல்யாணம் ஆகிறதுக்கு நான் ஒருபோதும் விட மாட்டேன்.
சரி ஓகேம்மா, ஆனா அவர் திரும்பி கால் பண்ணுவாரு. அவர் கால் பண்ணா நான் என்ன பதில் சொல்றது?
நீ ஒரு பதிலும் சொல்ல தேவையில்ல. இன்ஃபேக்ட் இனி ஒரு தடவை அவர் கால் பண்ணார்னா அவர் ஃபோனை நீ அட்டன் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. Just block his number, okay? ராஜுக்கு மட்டும் கல்யாணம் நடக்கணும் அவன் தலையில எழுதியிருந்தா அவனுக்கு இந்நேரம் எப்போவோ கல்யாணம் நடந்திருக்கும். ராஜோட ஹிஸ்டரி, ஜாகிரபி எல்லாமே உனக்கு தான் தெரியும்ல. When he was 20 business develop பண்றதுல அவ்வளோ ஆர்வமா இருந்தான்.
பட்மா, when he is 30 அவர் ஒரு பர்ஃபெக்டான பேச்சுலரா இருந்தாரு. இன்ஃபேக்ட் ஒரு பர்ஃபெக்டான ஃபேமிலி மேன் அண்ட் பர்ஃபெக்டான பிசினஸ் மேனா இருந்திருந்தாரு. அப்ப அவருக்கு கல்யாணம் பண்ணிருக்கலாம். நிறைய பொண்ணுங்க கியூலயும் நின்னுட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க பண்ண விடலையே.
ஆமா, நான் பண்ண வீட்டில் தான். ஆனா இப்போ அவனுக்கு age 40. You know what, அவனுக்கே மேரேஜ் பண்ணிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. மேரேஜ் அப்படின்ற வார்த்தையை எடுத்தாலே தெரிச்சு ஓடுறான்.
அம்மா, எனக்கு இந்த ஒரு விஷயம் நம்ம புரியவே இல்லை. நீங்க ஏன் அண்ணனோட லைஃப்ல மட்டும் இவ்ளோ பார்ஷியாலிட்டி பாக்குறீங்க? ஏன் இப்படி இருக்கீங்க? அண்ணனுக்கும் ஒரு லைஃப் பார்ட்னர் வந்தா நல்லா இருக்கும் தானே?
ஷட் அப் நிஷா. ஏன் இப்படி பண்றீங்கன்னா எதுக்கு பண்றேன்? என் குழந்தைங்களோட லைஃப் நல்லா இருக்கணுன்றதுக்காக பண்றேன். நீங்க இவ்வளோ சந்தோஷமா இவ்வளோ ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் நான் தான். அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதனால தான் இந்நேரம் அவன் உங்களுக்கு பார்த்து பார்த்து ஒன்னொருத்தையும் செஞ்சுட்டு இருக்கான் தெரியுமா? எனக்கு எப்போதுமே ஒரு பயம் என்னோட மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. இன்கேஸ் ராஜுக்குன்னு ஒரு பொண்டாட்டி வந்துட்டு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் வந்துட்டு அவ இவன் மேல உயிரே காட்டிட்டா எங்க அவன் நம்மளெல்லாம் விட்டு பிரிஞ்சு போயிடுவானோன்ற ஒரு பயம் எனக்குள்ள எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கு.
ஆனா அம்மா, எனக்கு ஒரு டவுட்மா. இன்கேஸ் அண்ணாவை லவ் பண்ணி உருகி உருகி காதலிக்கிற மாதிரி ஒருத்தி அண்ணாக்கு லைஃப் பார்ட்னரா கிடைச்சிட்டா அப்ப நம்மளோட நிலைமை என்ன?
ஆனா அப்படி ஒருத்தி கண்டிப்பா ராஜோட லைஃப்ல வரவே மாட்டா. அப்படியே எவளாவது வரணும்னு நினைச்சாலும் என்ன மீறி எவளாலையும் வர முடியாது. ராஜுக்கு இவ்வளோ நாள் கல்யாணம் ஆகாம இருக்கிறதுக்கு காரணம் நான் தான். அதே மாதிரி இருக்கும்போது அவனுக்கு ஒரு நல்ல மனைவியை நான் எடுத்து கொடுத்துருவேன் அப்படின்றது சாத்தியமே இல்லாத ஒன்றா இருக்கும். கண்டிப்பா அவனுக்கு கல்யாணம் ஆகாது. அப்படியே கல்யாணம் ஆனாலும் எனக்கு கட்டுப்பட்டு அடங்கி போற ஒரு பொண்ணை தான் நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
That's கிரேட்மா.